ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது என்ன செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து முள்ளங்கியை இப்படி நல்லா மெலிசாக புதுசாக கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. இதை வச்சு நம்ம ஒரு பொரியல் பண்ணலாங்க, டக்குன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி. பாருங்க, ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடித்ததும் பச்சைக்கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்திக்கிறேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினது நம்ம முள்ளங்கி வந்து கூட சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 2 வதக்கி விட்டுட்டு நம்ம எண்ணெயில் சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூட தண்ணி எல்லாம் சேர்த்த வேண்டாங்க. இப்படியே நம்ம தட்டு வச்சு சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. இடையில ஒரு 2 தடவை கலந்து விட்டுக்கலாங்க நம்ம ஓப்பன் பண்ணி. பாருங்கள், ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை இலையில் சேர்த்துட்டு திருப்பி கலந்து மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு அந்த ஆவி தண்ணியிலே சூப்பராக இது வந்து நல்லா வெந்து நம்மளுக்கு இந்த முள்ளங்கி பாருங்கள் நல்லா மசிஞ்சு போகிற அளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த தேங்காய் பூ வந்து சேர்த்திக்கலாங்க. தேங்காய் பூ தேவையான அளவு சேர்த்திட்டு மல்லி இலையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு சுவையான முள்ளங்கி பொரியல் ரெடிங்க. நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.